தமிழகத்தில் எல்லா ஊர்களிலும் மாரியம்மன் கோவில்கள் இருக்கின்றன. மாரியம்மன் என்றாலே மழையை பொழிபவள் என்று அர்த்தம். அதே சமயத்தில் அந்த மாரியம்மனையே குளிர குளிர வைப்பதற்காகத்தான் கோடை காலத்தில் பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் அமர்க்களப்படுகின்றன. மாசி மற்றும் பங்குனி சித்திரை என்றெல்லாம் வந்துவிட்டால் ஆடி மாதம் வரைக்கும் அம்மனுக்கு விழாக்கள் எல்லா ஊர்களிலும் அமர்க்களப்படும். இதே போலத்தான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள கலவைக்கு அருகில் உள்ள அல்லாளச்சேரி என்கிற கிராமத்தில் அற்புதமாக கோயில் கொண்டிருக்கிறாள் மாரியம்மன். இந்த மாரியம்மனுக்கு மாசி திருவிழா வருடந்தோறும் சீரும் சிறப்புமாக நடக்கும். பால்குடம் ஏந்தி பக்தர்கள் விரதமிருந்து வருவதை காண கண்கோடி வேண்டும். அங்கே அருளாடல்களும் சாமியாடல்களும் சிலிர்க்க வைக்கும். இப்படித்தான் பலவிதமான காவடிகள் கூட அம்மனுக்கு எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகிற பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பேர் உண்டு. இந்த சமயத்தில் முளைப்பாரி எடுத்தல், கரகம் எடுத்தல் என்று பலவிதமான முறைகளில் தங்களுடைய நேர்த்திக் கடன்களை குடும்பம் குடும்பமாக வந்து அல்லாளச்சேரி மாரியம்மனுக்கு அர்ப்பணித்து தன்னுடைய பக்தியை தெரிவிக்கிறார்கள் பக்தர்கள். இதே போல இந்த வருடமும் மாசி மாதத்தில் திருவிழா பிரமாதமாக நடந்தேறியது. காப்பு கட்டுதலுடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் விழா அமர்க்களப்பட்டது. இந்த விழாவில் எத்தனையோ பக்தர்கள் பக்கத்து கிராமங்களிலிருந்தெல்லாம் வந்து அம்மனுக்கு தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்தி வேண்டிக் கொண்டார்கள். விழாவில் முக்கியமாக பறவை காவடி எடுத்து அப்படியே ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு பறவைக்காவடியில் இருந்தபடியே பக்தர் மாலை சாற்றிய நிகழ்ச்சி காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. அல்லாளச்சேரி மாரியம்மன் அருளும் பொருளும் அள்ளித் தருகிற கருணையே உருவானவள், கனிவே உருவானவள். மனதில் நாம் நினைத்ததை அவள் அறிந்து உணர்ந்து நமக்கு அதையெல்லாம் வரமாக தந்தருளுபவள் என்று போற்றுகிறார்கள் பக்தர்கள். கலவைக்கு அருகில் உள்ள அல்லாளச்சேரிக்கு வாருங்கள். நம் அல்லல்களையெல்லாம் போக்குவதற்கு தயாராக இருக்கிறாள் மாரியம்மன்.